Drastic அப்படிங்கிறதுக்கு மீனிங் தீவிரமான, தீர்க்கமான, வெகுவாக, அவசரமாக, கடுமையான, இது போல் மீனிங் வரும். இந்த drastic அப்படிங்கிற வேர்டு ஒரு அட்ஜெக்டிவ். நவுனை பற்றியோ ப்ரோனவுனை பற்றியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறது அட்ஜெக்டிவ். Drastically அப்படின்னு சொல்லும்போது அது அட்வர்ப். Drastic change தீவிர மாற்றம், கடும் மாற்றம்னு சொல்லலாம். Drastic action கடுமையான நடவடிக்கை, அவசர நடவடிக்கைன்னு சொல்லலாம். Drastic cuts கடுமையான வெட்டுக்கள். Drastic decline கடுமையான சரிவு. Drastic increase கடும் உயர்வு, இது போல வரும். A drastic decrease in rainfall caused drought. மழைப்பொழிவு கடுமையாக குறைந்ததால் வறட்சி ஏற்பட்டது. He needed drastic surgery to save his leg. அவரது காலை காப்பாற்ற அவருக்கு கடுமையான அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது, அவசரமான அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது அப்படி சொல்லலாம். She needed to make a drastic change to her diet to lose weight. எடையை குறைக்க அவள் உணவில் ஒரு கடுமையான மாற்றம் உருவாக்க வேண்டியது இருந்தது. The new policy has created a drastic impact on the workforce. புதிய கொள்கை தொழிலாளர்கள் மேல் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. There has been a drastic rise in the crime in that area. அந்த பகுதியில் குற்ற செயல்கள் கடுமையாக அதிகரித்துள்ளன.